நடிகர் kamal மகளும் நடிகையும் தான் shruthihassan. இவங்க நடிக்க வர்றதுக்கு முன்னாடியே பாடகியாக cinema வில் அறிமுகமானாங்க. கடைசியாக shruthihassan தமிழில் புலி மற்றும் தெலுங்கில் ஸ்ரீமந்துடு படத்தில் நடித்தாங்க. இப்போது shruthihassanுக்கு flight இல் இருக்கப்போ ஒரு அதிர்ச்சியான விஷயம் நடந்திருக்குங்க. அதை பற்றி இந்த video வில் நாம் பார்க்கலாம். shruthihassan இப்போது படங்களில் நடிக்கலைனாலும் சன் டிவியில் வர ஹலோ ஷகோங்கிற ஷோவை ஹோஸ்ட் பண்ணிட்டு வராங்க. மேலும் தன் வெளிநாட்டு காதலனோட வெளியே ஊர் சுற்றிட்டும் வராங்க. அந்த மாதிரி நேற்று நைட் flight இல் shruthihassan போயிருக்காங்க. அப்போது எதிர்பாராத விதமாக shruthihassan தன்னோட suitcase ஐ அங்கே தொலைச்சிருக்காங்க. இதை அவங்க twitter பேஜில் மறுபடியும் என் suitcase ஐ தொலைச்சிட்டேன்னு, இதை யாராச்சும் திருடியிருப்பாங்களோன்னு தெரியலன்னு சொன்னாங்க. மேலும் suitcase தொலைஞ்சு போனது விமானத்திலையா இல்லை விமான நிலையத்திலையான்னு தெரியலை.
அடுத்த video பார்க்குறதுக்கு முன்னாடி கீழே இருக்க Subscribe பட்டனை கிளிக் பண்ணி எங்கள் tamilcrowd சேனலை மறக்காமல் Subscribe பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள்.